எங்கள் தாத்தா விஜய் கிட்ட வந்து கேட்குறாரு, என்னப்பா விஜய் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா வெண்ணிலாவை பற்றி காவேரி பேசவும் முகமே மாறிடுச்சு, அதான்ப்பா நீ இங்கே வேறு தனியாக நின்றுட்டு இருந்தியா அதனால தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தனியாக இருந்து ஏதாவது சந்தோஷமான மூமெண்ட்டை நம்ம அப்படியே நினச்சி பார்த்துட்டு கூட இருந்திருப்பேன் இல்லையா, ஏன் நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை வெண்ணிலாவை பற்றி பேச ஆரம்பிக்கவும் உன் முகமே மாறிடுச்சு இல்லையா, அதனால் பழைய ஞாபகத்துக்கு போயிட்டியோ, என் பேரன் சந்தோஷமாக இல்லையோன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா வந்து விஜய்கிட்ட சொல்ல, உடனே விஜய் அப்படிலாம் இல்லை தாத்தா, இந்த காவேரி வந்து வெண்ணிலா பற்றி பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு வெண்ணிலாவோட ஞாபகமே வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அப்படின்னா நான் எப்போவே வந்து வெண்ணிலாவை மறந்துட்டேன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட தாத்தா சொல்ல, ஆனால் விஜய் வந்து காவேரியை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காரு, ஆனால் தாத்தா வேறு மாதிரி நினைக்கிறாரு. இங்கே விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக எனக்கு அதுலேருந்து நான் மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன் தாத்தா, எனக்கு இப்போல்லாம் அந்த பழைய ஞாபகம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இந்த பக்கம் காவேரி நான் உங்களோட எக்ஸ் லவ்வை பற்றி பேசினது ரொம்பவே தப்பு, நான் வெண்ணிலாவை பற்றி இந்த பேச்சு எடுத்திருக்கக்கூடாது, ரொம்ப சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் நீயே ரியலைஸ் பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரியே சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களை கேட்காமே நான் உங்களை எக்ஸ் லவர்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்போ கூட அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிறாம நான் எக்ஸ் லவ்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே முழிச்சு பார்க்குற விஜய் என்னடா இவ இப்படி பேசுகிறா, நம்மளுக்குள்ளே தான் இந்த லவ்வெல்லாம் இருக்கா அவன் மேலே, அவளுக்கு சுத்தமாக ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் மாதிரி கரெக்டான ரூட்டில் தான் அவன் நடந்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி இங்கே விஜய் நினைக்க, உடனே காவேரி உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, வெண்ணிலாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கிறது என்னோட வேலை, எப்படியாவது உங்கள் கூட நான் போகிறதுக்குள்ளாவ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டை உருவாக்கணும் அப்படின்னுங்கிறது தான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிட்டு போக, விஜய் அஜயன் அதையே நினச்சிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ சுத்தமாக என்னை இவளுக்கு பிடிக்கவே இல்லை போல், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம கூட வாழ போகிறோங்கிறத அவள் கரெக்டாக புரிஞ்சு வச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினச்சிட்ருக்கா. இங்கே வெளியே உட்காந்து பேசிகிட்டு அக்கா தங்கச்சி எல்லாரும் விஜயை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. விஜய் மாமாவை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, எங்களோட ரொம்பவே நல்லா ஒட்டிட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் இவர் நம்மக்கிட்ட பேசுவாரா அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம், ஆனால் இப்போ வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எங்கள்கிட்டலாம் ஜாலியாக பேசுகிறாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதாவும் யமுனாவும் சொல்கிறத பார்த்துட்டு காவேரி நினைக்கிறாங்க, இது ஒரு டெம்ப்ரவரியான ஒரு சந்தோஷந்தான், ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எப்போ புரிய போகுது, அச்சச்சோ இதுலேருந்து எப்படி இவங்கெல்லாம் வெளியே வர போகிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் நடிக்கிறது இல்லாமல் இப்போ குடும்பத்தையே வந்து இந்த குடும்பத்தோடு சேர்த்து வச்சிட்டோமே, இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இல்லையே அப்படின்னு தெரியும் போது இவங்கெல்லாம் எப்படி எடுத்துப்பாங்க, கடவுளே நீ தான் வந்து இவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரி வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறாங்க. ஒரு வழியாக இங்கே விஜய் வந்து ஷியராக இருக்கார். இந்த மாதிரி எனக்கு வெண்ணிலா மேலே இப்போ எந்த ஞாபகமுமே இல்லை, ஏன்னா அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன்னு இங்கே தாத்தாட்ட கிளியராக சொல்லிடுறாரு. தாத்தாவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு பரவாயில்ல நம்ம பேரன் வந்து இப்போ காவேரியை புரிஞ்சுக்கிட்டு காவேரியோட வாழ ஆரம்பிச்சிருவான் இன்னும் கொஞ்ச நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. ஆனால் விஜய் வார்த்தை வந்து ரொம்பவே உண்மைதான்.
அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது தாத்தாவுக்கு. எப்படியோ இன்னும் கொஞ்ச நாளில் பசங்க ஒரு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து தொடங்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இவர் நகர்ந்து போயிடுறாரு. இந்த பக்கம் எங்கள் காவேரி இப்படி நான் கண்டிப்பாக வெண்ணிலாவை தேடி பிடிச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேங்கிற மாதிரி நீங்கள் போகும்போது நான் வந்து இங்கேருந்து போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கிட்டு தான் போவேன்னு சொல்கிறாங்க. இங்கே காரில் வர்ற வெண்ணிலாவும் அவங்க பாட்டியும் அப்படியே ரோட்டில் அப்படியே ஸ்லோவாக வந்துட்டு இருக்கும்போது இங்கே வரிசையாக ஒட்டிகிட்ருக்கிற போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. எங்கள் விஜய் வந்து அப்பளம் சாப்பிட்ற மாதிரி போஸ்டர் இருக்குது. அதை பார்த்துட்டு வெண்ணிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னும் அந்த வீட்டில் தானே இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜயை பார்த்துட்டு அந்த போஸ்டர் பக்கத்தில் போய் நின்று கை வச்சு விஜயோட முகத்தில் கை வச்சு அப்படியே வருடி கொடுக்குறாங்க. பழைய ஞாபகம்லாம் அங்கே வெண்ணிலா மறக்கவே இல்லை. அப்படியே எல்லாமே ஞாபகத்துக்கு வர இங்கே பாட்டி வெண்ணிலா வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே தன்னோட கண்ணில் இருந்து கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு நம்ம நேரடியாக போய் விஜயை பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா நினச்சிட்டு போகிறாங்க. அப்போ கார் வந்து கரெக்டாக அங்கே வீட்டுக்கு போயிடுது. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க, வீட்டில் இவர் மட்டும்தானே இருப்பாங்கன்னு நினச்சோம், எப்போவுமே தாத்தா அவங்க சித்தப்பா இவங்க தானே இருப்பாங்க, இன்றைக்கி ஆட்களே ரொம்ப புதுசாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு காரில் இருந்தே இங்கே பார்க்குறாங்க. இங்கே ஆஃபீஸ் போகிறதுக்காக விஜயும் காவேரியும் கார் எடுத்துகிட்டு வெளியே வர்றாங்க. அந்த டைமில் இங்கே வெண்ணிலா விஜய் கார் ஓட்டிகிட்டு போகிறத மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. இவங்க இறங்கி காரில் இருந்து வர்றதை பார்த்துட்டு இங்கே விஜய் பார்த்துடுறாரு. விஜய் பார்த்துட்டு அவருக்கு முன்னாடி இருந்த சந்தோஷமும் ஆச்சரியமும் எதுவுமே இல்லாமல், ஆனால் வெண்ணிலா பார்த்த ஒரு அதிர்ச்சி மட்டும்தான் இவர் கண்ணுக்கு இருக்குது. எந்த ஒரு சந்தோஷமுமே இவர் கண்ணில் தெரியல. அப்படியே அதிர்ச்சியாக இங்கே காரை விட்டு இறங்கி போய் நிற்க இங்கே காவேரி யாருங்க இவங்க, யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்க இங்கே ஒன்றுமே பேசாமல் நிற்கிற விஜயை பார்த்துட்டு என்ன ஏன் அப்படி முழிக்கிறாரு, ஒருவேளை இது வெண்ணிலாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க இதுதான் வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பக்கத்தில் அந்த பாட்டியை பார்த்தோன்னு தான் இங்கே காவேரி கண்டுபிடிக்கிறாங்க. இவர் கூட சொன்னாரே ஒரு பாட்டியோட தான் அந்த வீட்டில் தங்கியிருந்தோம்னு, அப்போ கண்டிப்பாக இது வெண்ணிலாவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஏங்க இது வெண்ணிலாவா வெண்ணிலாவா என்னப்பா ஒன்றுமே சொல்ல மாட்டேறீங்கன்னு கேட்கும்போது அந்த பொண்ணும் இவரை கண்ணு கண்ணுமாக பார்க்குது. இவரும் அவங்களோட கண்ணை மட்டும் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்க அங்கேருந்து வர்ற தாத்தா என்னப்பா விஜய் இன்னும் நீ கிளம்பலையா, ஏன் அப்படி நின்றுட்டு இருக்கீங்கன்னு இங்கே காவேரியும் விஜயும் பார்த்து கேட்க இங்கே விஜய் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு தாத்தா திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா வெண்ணிலாவை பார்த்துட்டு தாத்தாவுக்கு ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது. அச்சச்சோ என்ன இந்த பொண்ணு இப்போ வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்க வெண்ணிலாவோட கழுத்தில் தாலியும் இல்லை எதுவும் இல்லை. அப்போ வெண்ணிலாவுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, இந்த பொண்ணு எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்குறாரு, நீ வெண்ணிலா தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே மண்டையாட்டுற வெண்ணிலா எப்படி இருக்கீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே தாத்தா அப்படியே உடஞ்சி போய் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. இங்கே ஓடியாடுற பாட்டி என்னங்க என்னாச்சு யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாட்டியும் வெண்ணிலாவை பார்த்துட்டு ஷாக்காகி போய் நிற்க, அப்படியே எல்லாருமே முழிச்சு போய் நிற்கிறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு எங்கள் விஜய் பக்கத்தில் போயிட்டு விஜய் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஒன்றுமே பேசாமல் தலையை மட்டும் ஆட்டுறாரு. இங்கே பக்கத்தில் நிற்கிற காவேரியை முழிச்சு முழிச்சு பார்க்குறாங்க. இங்கே வெண்ணிலா பார்த்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, கழுத்தில் உள்ள தாலியை பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக இவர் பக்கத்தில் நின்றா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து விஜய்கிட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்கிற மாதிரி கேட்க, எங்கள் விஜய் வந்து ஒன்றுமே பேசாமல் நிற்க, உடனே எங்கள் தாத்தா ஆமாம்மா விஜய்க்கு கல்யாணம் ஆகி இப்போ தான் ஒரு 6 மாதம் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெண்ணிலாவுக்கு இடியை தூக்கி தலையில் போட்ட மாதிரி இருக்குது. அப்படியே அதிர்ச்சியாகி அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் அப்படியே இவங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்போ என்னை லவ் பண்ணது எல்லாமே பொய்யா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்க, இங்கே விஜய்க்கு இந்த பக்கம் காவேரியும் பார்க்குறாங்க, அந்த பக்கம் நிற்கிற வெண்ணிலாவையும் பார்த்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியலை விஜய்க்கு. விஜய் வந்து நீ எப்படி இங்கே எங்கே போயிருந்த இவ்வளோ நாளான்னு இங்கே விஜய் கேட்க, இங்கே வெண்ணிலாட்டேருந்து ஒரு பதிலுமே இல்லை. இனிமேல் இந்த பதிலுக்கெல்லாம் வந்து எந்த அர்த்தமுமே இல்லை விஜய், நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த கார்லேயே இங்கே ஏறி போகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே விஜய் நிலையா நிலஞ்சு போய் நிற்கிறாரு. இங்கே காவேரி இந்த காரை பின்னாடியே ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வேகமாக போகிறாங்க. காவேரி பின்னாடியே போகிறத பார்த்துட்டு எங்கள் காரை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க ஆட்டோக்கார்ட்ட. முன்னாடி போய் இந்த காருக்கு முன்னாடி நிப்பாட்ட எங்கள் காரும் நிற்கிது. உடனே இங்கே வெண்ணிலா கீழே இறங்கி வர, நீங்கள் தானே விஜயோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா கேட்க, ஆமாம் இப்போ பார்த்துட்டு வந்தீங்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒரிஜினல் ஒய்ஃப்லாம் கிடையாதுன்னு எங்கள் காவேரி சொல்ல, உடனே இங்கே வெண்ணிலாவுக்கு என்ன சொல்கிறீங்க, ஒரிஜினல் ஒய்ஃப் கிடையாதா, அப்போது நீங்கள் அவர் தானே உங்கள் கழுத்தில் இருந்த தாலியை கட்டினது அப்படின்னு கேட்க, தாலி கட்டினதெல்லாம் உண்மை தான், ஆனால் வந்து இது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, இது வந்து ஒரு வருஷத்துக்காக நாங்கள் போட்ட அக்ரிமெண்ட்டு தான் சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிடுறாங்க. பாட்டி வந்து தனியாக நிற்க, எங்கள் காவேரியும் வெண்ணிலாவும் போய் தனியாக பேசுகிறாங்க.
உன்னோடு வாழ.
வெண்ணிலாவும் காவேரியும் போய் இங்கே தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாட்டி மட்டும் தனியாக நிற்க, நீங்கள் இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, அது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க. நான் வந்து வரும்போது விஜய் வந்து கல்யாணம் பண்ணாமல் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாருன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு, அவர் சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்ல, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, எங்களோட கல்யாணம் ஒரு நிஜ கல்யாணம்லாம் கிடையாது, இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், நீங்கள் அப்படிலாம் முடிவெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறா. வெண்ணிலாவை பார்த்து இங்கே காவேரி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, கான்ட்ராக்ட் கல்யாணமா அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் தாத்தா வந்து விஜயை போட்டு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்ததுனால அவருக்கு யாராவது ஒரு வருஷம் நடிக்கிற மாதிரி ஒரு ஆள் தேடிக்கிட்டு இருந்தார். அப்போ தான் எனக்கு ஒரு பண உதவி தேவைப்பட்டுச்சு. அந்த பணத்தை அவர் தரேன்னு சொன்னதுனால நான் ஒரு வருஷத்துக்கு அவருக்கு நடித்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். மற்றபடி எங்களுக்கெல்லாம் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. அவர் இன்னுமே உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க, எப்போவுமே அவர் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு டைமும் உங்களை சொல்லி தான் என்கிட்ட அழுகுவார். சில நேரம் ரொம்பவே உங்கள் ஞாபகம் வந்துருச்சுன்னா தண்ணி அடிச்சுட்டு இந்த மாதிரி என் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருப்பார். அவரோட லவ்வு உண்மை தான். அவர் உங்களை தான் இன்னுமே காதலிச்சிட்ருக்காரு. நீங்கள் இப்படி அவரை விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் திரும்பி வரணுன்னு தான் நானே வேண்டிக்கிட்டு இருந்தேன். எப்படா நீங்கள் திரும்பி வருவீங்க, அவரை உங்கள் கூட சேர்த்து வைப்போம்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நான் வேண்டின தெய்வம் வந்து கை கொடுத்துருச்சு. நீங்கள் கண்டிப்பாக அவரோட தான் வாழணும். நாங்கள் இன்னும் ஒரு 5 மாதம்தான், அதுக்குள்ளார நான் அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன். டைவர்ஸ் வாங்குற மாதிரி 2 பேரும் டைவர்ஸ் பண்ணி பிரிஞ்சிருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. வெண்ணிலா இதெல்லாம் ஒத்து வருமா, இதெல்லாம் சரியாகுமா, அது எப்படி உங்களுக்கு தாலி கட்டினதுக்கப்புறம் இதெல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வெண்ணிலா எவ்வளவோ சொல்கிறாங்க. இந்த காவேரி வெண்ணிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, நான் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். நீங்கள் இல்லாமல் அவர் ரொம்பவே வந்து வாடி போய் வருத்தப்பட்டு இருக்கார். தயவு செஞ்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இங்கே எங்களுக்கு யாரையுமே தெரியாது. கண்டிப்பாக விஜய் கல்யாணம் பண்ணாமல் இருப்பார். அவரோட நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலான்னு தான் நான் அவரை தேடி வந்தேன். ஆனால் அவருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் எங்கே இருக்க முடியும்? இங்கே யாரையுமே சென்னை எங்களுக்கு புதுசு, யாரையுமே எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது, உங்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியவும் வெண்ணிலாவையும் திரும்ப கார்லேயே கூட்டிகிட்டு எங்கள் காவேரி வீட்டுக்கே போகிறாங்க. எங்கள் வீட்டுக்கு போகிற காவேரி வெண்ணிலாவையும் பாட்டியும் கூட்டிகிட்டு இறங்க இங்கே விஜயும் தாத்தாவும் பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே விஜயும் தாத்தாவும் மட்டும் தான் கீழே இருக்காங்க. காவேரியோட ஃபேமிலி அவங்க வீட்டில் இருக்கா. அப்போ தாத்தா கேட்குறாரு, அம்மா காவேரி இப்போ நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க, எதுக்கு உங்களை திரும்ப கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அவங்க இங்கே தான் இருக்கணும், அவங்களுக்கு இங்கே சென்னையில் யாரையுமே தெரியாது. எப்படியோ விஜய் வந்து இவங்கள லவ் பண்ணிட்டாங்க, அதனால யாரையுமே விஜயை தவிர யாரையுமே தெரியாது, இவங்க எங்கே போவாங்க சொல்லுங்கள், அதனால கண்டிப்பாக வெண்ணிலா இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே தான் இருக்கணும்னா என்ன பேச்சு பேசுகிற, உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே தன்னோட காதலிக்கிற பொண்ணோட விஜய் எப்படி இந்த வீட்டில் இருப்பான் அப்படின்னு கேட்க, இந்த வீட்டில் இருக்க வேணாம் தாத்தா, எங்கள் வீடு இருக்குல்ல அங்கே வேணா இருக்கட்டும், எனக்காக ப்ளீஸ் தாத்தா அங்கே இருக்கட்டும் தாத்தா ப்ளீஸ் தாத்தான்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, உன்னால் எப்படி முடியுது, உன் புருஷனோட இப்படி காதலி கொண்டுட்டு வந்து அவங்க எதிர்த்த வீட்லேயே நீ தங்க வைப்பியா, அதெல்லாம் சரி வராது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய்கிட்ட ஓடி போய், ஏங்க நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வந்து இதுவுமே இருக்காது, இதில் உங்களுக்கு எதுவும் இது இல்லை இல்லை, கண்டிப்பாக வெண்ணிலாவை அந்த வீட்டில் தங்க வச்சிடலாம் தானே, பாவங்க வெண்ணிலா யாருமே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இங்கே சென்னையில் யாரை தெரியும் உங்களுக்கு, பாருங்கள் இவ தங்க கூட இடம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெண்ணிலா கஷ்டப்படுறதையே தான் இவர் மெயினாக வந்து நம்ம காவேரி சொல்லி காமிக்க இங்கே விஜயும் பார்க்குறாரு. என்னதான் இருந்தாலும் பழைய காதல் இல்லையா, அவருக்குமே வந்து வெண்ணிலாவை இப்படி தனியாக விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே சென்னையில் வெண்ணிலாவுக்கு யாரையுமே தெரியாது, அவள் எங்கே போவான்னு யோசிக்கிறாங்க. ஒன்றுமே பேசாமல் நிற்கிற இங்கே விஜயை பார்த்துட்டு இங்கே தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா விஜய் நீ கூட ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, இந்த காவேரிக்கு தான் ஒன்றும் புரியலை, உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே விஜய் இல்லை தாத்தா வெண்ணிலாவுக்கு யாருமே இங்கே இல்லை, அதனால் காவேரி சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க வந்து அந்த வீட்டில் கூட தங்கிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அந்த வீட்டில் தங்கிக்கிறட்டுமா, அப்போ காவேரியோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் இங்கே இவ்வளோ பெரிய வீடு இருக்குல்ல தாத்தா, அவங்க எப்பவும் போல் இங்கேயே தங்கிக்கிறட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும், அவங்க ஏதாவது வீடு பார்த்துட்டு போகிற வர இங்கே காவேரியோட குடும்பம் நம்ம கூடயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வெண்ணிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவள் காவேரி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல், இவங்க ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம் சும்மா அக்ரிமெண்ட் கல்யாணம் தான், கண்டிப்பாக விஜய் வந்து அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதுனால தானே இங்கே தங்க வைக்கிறாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஆகுது. இங்கே பக்கத்தில் நிற்கிற காவேரி வெண்ணிலாட்ட போய், நான் சொன்னேன்ல கண்டிப்பாக அவர் உங்களை இங்கே தான் இருக்க சொல்லுவார்னு, பார்த்தீங்களா அவரே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, உடனே இங்கே விஜய் நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் உன்னை இப்படி பாதுகாப்பாக இல்லாத ஒரு இடத்துல என்னால் விட முடியாது வெண்ணிலா, நீ கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு நல்ல ஏதாவது வீடு பார்த்து உன்னைய அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மனசுக்குள்ள நினைக்க, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டானே தன்னோட பேரன், இப்போ தன்னோட காதலியோட இவன் போவானா இல்லை வந்து இப்போ கல்யாணம் முடிஞ்சு காவேரியை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவளோட இப்போ நம்ம பேரன் வந்து வாழுவானான்னு ஒன்றுமே புரியலையே. ஆனால் நேற்று பேசும்போது கூட அவன் என்ன சொன்னான், இந்த மாதிரி நான் வெண்ணிலாட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணிட்டேன் தாத்தா, அதனால அவளோட ஞாபகம் எனக்கு இல்லைன்னு தானே சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுக்கு ஒரு நம்பிக்கை வருது. தாத்தா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைப்பா விஜய் இது ஏதோ தப்பாக போயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, ஒரு தப்பாக போவா தாத்தா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அவங்கள வேறு வீடு பார்த்து வேறு எங்கேயாவது போக சொல்லிடலான்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்லிட்டு எங்கள் விஜய் உள்ளே போக இங்கே வெண்ணிலா பார்த்துட்டே நிற்கிறாங்க. என்ன நீங்கள் இன்னும் அங்கேயும் நின்றுட்டுருக்கீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்லை நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அங்கே வந்து என்னோடய அம்மா தங்கச்சி எல்லாருமே தங்கியிருக்காங்க, அவங்கள எல்லாரையும் இங்கே வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை அங்கே வைக்க முடியும், அதனால் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து உள்ளே இருங்கன்னு சொல்லிட்டு சேரில் உட்கார வைக்க இங்கே வெண்ணிலா கேட்குறாங்க, விஜய் ஏன் என்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நீங்கள் திடீர்னு வந்தீங்களா அந்த அதிர்ச்சியில் இருக்கார், வேறு ஒன்றும் இல்லை, அவரே வந்து உங்ககிட்ட பேசுவார், அதுவும் இல்லாமல் இந்த விஷயம் தாத்தா பாட்டி யாருக்குமே தெரியாது நாங்கள் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கோன்னு, இப்போயே உங்ககிட்ட வந்து பேசிட்டா அப்புறம் என்ன ஆகுறது? அப்புறம் இவன் வந்து பழைய லவ்வரை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான், இப்படி காவேரியை வந்து இவன் வந்து விரும்பலை போலன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல, அதனால தான் இது நாங்கள் நல்லா கரெக்டாக கொண்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வேணுக்குன்னு சண்டை போட்டு பிரிகிற மாதிரி கொண்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படியாவது விஜயோட உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் வெண்ணிலா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், விஜய் வந்து கண்டிப்பாக நடத்துவார், அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூம்குள்ளே போக இவங்க ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்து இருக்காங்க. அதை பார்த்துட்டு எங்கள் தாத்தா வந்து, ஏம்மா வெண்ணிலா நீ எங்கம்மா போன இவ்வளோ நாளான்னு கேட்க, அவங்க முழிச்சுக்கிட்டே ஒன்றுமே சொல்லாமல் ஒன்றுமே பேசாமல் இருக்க, உடனே உங்கள் பாட்டி அதை பற்றி இப்போ எதுவும் கேட்காதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்க, என் பேரன் எவ்வளோ வருத்தப்பட்டான் தெரியுமா, இப்படி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வைக்க போகிற டைமில் இந்த பொண்ணு இப்படி போயிடுச்சுன்னா என்ன செய்ய முடியும், இப்போ விஜய்க்கு வந்து வேற ஒரு பொண்ணோட கல்யாணமும் ஆயிடுச்சு, இந்த நேரத்தில் வந்து நின்றா எங்களால் என்ன பண்ண முடியும், விஜய் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் நிற்கிறான், ஒருத்தவனுக்கு இவ்வளோ பெரிய அதிர்ச்சியை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்க, இங்கிட்டு இவங்க முழிச்ச மேனியே உட்காந்துட்ருக்க, இங்கே காவேரி வந்து விஜயை பார்க்க ரூம்குள்ளே போக விஜய் வந்து அப்படியே நின்றுட்டுருக்காரு. பாஸ் செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க போலயே, உங்களோட லவ்வர் இப்படி திரும்பி வந்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன, இப்போ இன்னும் ஒரு 5 மாசத்துல நானும் போயிடுவேன், 5 மாதம் கூட தேவையில்லை, நம்ம ஏதாவது இப்போயே ஒரு சண்டை ஏதாவது போட்டுட்டு கூட உங்களோட பிரிகிற மாதிரி நான் போயிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க சரியா, இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாளாக போதோன்னு நானே வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், நல்லபடியாக அவங்களே திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பின்னாடி திரும்பி நிற்கிற விஜய் ஓடி அந்த இங்கே காவேரியை கட்டி பிடிக்க, என்ன பாஸ் இப்படி பண்ணுறீங்க, என்ன சொல்லுங்கள், என்ன ஐயோ அவங்க வேற பாத்திர போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் காவேரி மேலே போட்ட கையை எடுத்துடுறாரு. எடுத்துகிட்டு நிற்க, என்ன பாஸ் என்னாச்சு, ஏன் அப்போ கண் கலங்குறீங்கன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஓ ஆனந்த கண்ணீரா, வரத்தானே செய்யும், இத்தனை வருஷ காலமாக பிரிஞ்சிருந்து உங்கள் லவ்வரை பார்க்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் வரத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாங்க காவேரி. உடனே எங்கள் விஜய் வந்து அப்போ உனக்கு எந்த வித ஃபீலிங்ஸுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியை பார்த்து கேட்க, என்ன ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்க போது, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஏன்னா இப்படி எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இப்படி இந்த நடிக்கிற நாடகத்துலேருந்து விமோச்சனம் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சீக்கிரமே நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணி வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணுங்கள், அப்போ தான் நான் அந்த வீட்டை விட்டு போக முடியும்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் திரும்ப அழுகுறாரு. அவள் கண்டிப்பாக இவளுக்கு நம்ம மேலே எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, சரி நீங்கள் வாங்க வெண்ணிலாவை மீட் பண்ணுங்க, அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் ஒழுங்காகவே அவங்கக்கிட்ட பேசலையாமே, நீங்கள் முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட, இல்லை காவேரி நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீங்கள் இப்பயே பேசி ஆகணும், சரி நீங்கள் இங்கேயே இருங்க, அவங்கள நான் இங்கே உள்ளே வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வெளியே போய் பார்த்தா தாத்தா உட்காந்துருக்காரு. தாத்தா ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தாத்தாவை கூட்டிகிட்டு போய் நிறுத்தி வச்சுட்டு, வெண்ணிலா உங்களுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, நீங்கள் போங்க, அவர் ரூம்குள்ளே தான் இருக்காருன்னு ரூமை கை காட்ட இங்கே மெதுவாக எந்திரிச்சு போகிற வெண்ணிலா இங்கே உள்ளே போய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கனத்த குரலில் கேட்க எங்கள் விஜய் திரும்பி பார்த்துட்டு அப்படியே ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாரு. என்ன நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டீங்க, முன்னாடிலாம் என்கிட்ட எவ்வளோ பேசுவீங்க, இப்போ நான் வந்தப்போ கூட உங்கள் முகத்தில் நான் சந்தோஷத்தையே பார்க்கலையே, ஏதோ அதிர்ச்சியால நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை வெண்ணிலா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. உடனே இங்கே இல்லை உங்கள் முகமே வந்து சரியில்லையே, என்னாச்சு, என்கிட்ட எல்லாத்தையுமே காவேரி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தான் அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களாமே, எல்லாமே எனக்கு தெரியும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா நான் வந்ததுனால அப்படின்னு கேட்க, சே சே அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே காவேரி வந்துடுறாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா சொல்ல, என்ன பாஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், நான் எல்லா விஷயத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேன், நம்மளோட கல்யாணம் அப்புறம் நம்ம எப்போ போகிறேன் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, நீங்கள் எப்பவும் போல் சகஜமாக இருக்கலாம், நான் வந்து ஒரு ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருக்கும், இன்னும் கொஞ்ச நாளில் நான் போயிடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது நான் குடிக்க கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க கிச்சன் போக இங்கே வெண்ணிலாவை பார்க்காம காவேரியவே எட்டி எட்டி நம்ம விஜய் வந்து எட்டி எட்டி பார்த்துட்ருக்காரு. வெண்ணிலா மேலே இவருக்கு சுத்தமாக ஃபீலிங்ஸே இல்லை. கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கும் காவேரிக்கும் இடையில ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து இங்கே விஜய் வந்து நான் காவேரியை தான் லவ் பண்ணுறேன், வெண்ணிலா ஒன்றே இப்போ என் மனசில் நினைக்கவே இல்லைன்னு சொல்ல தான் போகிறாரு. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம்.